பதிமூன்று பதினான்கு வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று
உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடுவீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள், நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். இந்த மாதம் கர்த்தர் இந்த வார்த்தையை கிருபையாய் தந்திருக்கிறார். ஆமென். ஆண்டவர் உனக்கு காணப்படுவேன் என்று வார்த்தையை தந்திருக்கிறார் என்றால் கர்த்தர் தம்மை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். நாம் தேவனை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்களாய், முழு இருதயத்தோடும். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். உங்க ஆசை என்ன? அதுதான் நம்ம இந்த மலையாள பாட்டு. ஆமென். என் ஆசை ஒன்னே நின் கூட பார்க்கணும். என் ஆசை ஒண்ணுதான், உங்க கூட இருக்கணும். என் வாழ்நாள் முழுவதும் நான் உங்களை பார்க்கணும். ஆமென். இந்த தேடல் ஒரு தேவ பிள்ளைக்குள்ளே காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்கிறார். அந்த உணர்வு இருக்கா? என்ன என்ன தேடணும், என்ன பார்க்கணும், என் கூட இருக்கணும், என் கூட பழகணும். இந்த தேடல் ஒரு தேவ பிள்ளைக்குள்ளே காணப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய மிகப்பெரிய விருப்பமாய் இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை ஒருவன் கண்டடைகிறான் என்றால் அவன் எதை கண்டடைகிறான் தெரியுமா? ஜீவனை கண்டடைகிறான். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும். யார் உண்மையிலே கர்த்தரை தேடுறாங்களோ அவர்கள் இந்த பூமியிலே மரித்தாலும் அவர்கள் நித்தியத்திலே வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஹல்லேலூயா. உண்மையாய் கர்த்தரை தேடினவர்கள் பெயரெல்லாம் எபிரேயர் பதினொன்றில் எழுதப்பட்டிருக்கிறது. அதன் அர்த்தம் என்ன? அவங்கெல்லாம் எதுக்கு அங்க எழுதப்பட்டிருக்கிறது என்றால், அவர்களுடைய ஓட்டம் பூமியிலே முடிந்தாலும் அவர்கள் ஓட்டம் நித்தியத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது போலதான் தேவனை கண்டடைகிறவன், ஆமென், ஜீவனை கண்டடைகிறான். அவன் தான் கர்த்தரிடத்திலிருந்து எதை பெறுகிறான் தெரியுமா? தயவை பெறுகிறான், தயவை பெறுகிறான். உண்மையான தேடல் நமக்குள்ள இருக்குமானால் அந்த ஃபேவர் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். மொத்த தயவையும் பாராட்டுவார். கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக.
ஹalleluya. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டு கேள்விகள், அநேக கேள்விகளை கேட்டிருப்பார். ரெண்டு கேள்விகளை முன்வைத்ததை ஆமென் வேதத்தில் பார்க்க முடியும். ஒன்று யோவான் சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய்? அடுத்த வார்த்தை, யாரை தேடுகிறாய்?
யாரை தேடுகிறார் தேடுகிறார்
யாரை தேடுகிறாய்? இன்னைக்கு இந்த கேள்வியோடு தான் இந்த செய்தியை நம்ம கேட்க போறோம். ஃபர்ஸ்ட் கேள்வியை, யாரை தேடுகிறோம்? யாரை தேடுகிறோம்? ஆபிரகாம் ஈசாக்கு பலி செலுத்த போகும்போது ஈசாக்கு யாரை தேடினான் தெரியுமா? அப்பா நெருப்பு இருக்கு, விறகு இருக்கு, ஆட்டுக்குட்டி எங்கே? யாரை தேடுகிறோம்? ஆமா, யாரை பார்க்க வனாந்திரத்திற்கு போனீர்கள் என்று இயேசு கேட்டார். எதை பார்க்க போனீர்கள்? யாரை பார்க்க போனீர்கள்? யாரை தேடுகிறோம்? ஜனங்கள் எல்லாரும் இயேசுவினிடத்தில் வந்தபோது இயேசு சொன்னார், இவங்க ஏன் வந்திருக்கிறாங்க தெரியுமா? அப்பம் சாப்பிட்டதுனால. ஆமா, இந்த கால வேளையில எல்லாரும் தூரத்துல இருந்தும் வந்திருக்கிறோம், பக்கத்துல இருந்தும் வந்திருக்கிறோம், நல்ல அழகா கிளம்பி வந்திருக்கிறோம். ஆண்டவர் கேட்கிறார் வந்து, யாரை தேடுகிறீர்கள்? யாரையும் தேடல, எனக்கு ஒரு சேர் கிடைக்குமான்னு தேடிட்டு இருக்கிற ஆண்டவர். ஆமென். யாரை தேடுகிறீர்கள்? இது ஆண்டவருடைய கேள்வி. யாரை தேடுகிறீர்கள்? உயிர்த்தெழுந்த இயேசு ஏன் மரியாள்கிட்ட மட்டும் இதை கேட்கிறார்? மரியாள் மட்டும்தான் தேடுறா. அப்ப தேவன் இந்த கேள்வியை யார்கிட்ட தான் கேட்பார் தெரியுமா? தேடுகிறவர்களிடத்தில் கேட்கிறார். பேதுருட்ட போய் கேட்டாரா? பேதுருட்ட மீனை கேட்டார். ஏன்னா பேதுரு எதை தேட போறாரு? மீனை தேட போறார். அதனால பேதுருட்ட கேட்டார், பிள்ளைகளை புசிக்கிறதுக்கு ஏதாவது உண்டா? மரியாள்கிட்ட வந்து யாரை தேடுற? யாரை தேடுகிறீர்கள்? அடுத்த ஒரு கேள்வி பாருங்க. யோவான் சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வசனங்களை பாருங்கள்.
அவன் அப்படி சொன்னதை இரண்டு சீஷரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள்.
ரெண்டு சீஷர்கள் இயேசுவுக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இயேசு திரும்பி
இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்லுகிறதை கண்டு என்ன தேடுகிறீர்கள்?
அவர்கள் பின் செல்லுகிறதை கண்டு என்ன தேடுகிறீர்கள் என்றார்.
ஆமென். அதாவது இயேசுவினுடைய போக்கஸ் யார் மேல இருக்கு பாத்தீங்களா? அவரை ஃபாலோ பண்றவங்க மேல. ஆனா ஃபாலோ பண்றவங்கள்ட்ட இருந்து அவர் அடுத்து என்ன தெரியணும் தெரியுமா? நீ என்ன தேடுகிற? யாரை தேடுற? ஆண்டவர் உங்களை தேடுற. என்கிட்ட நீ என்ன தேடுற? இது ரொம்ப முக்கியம். பனிரெண்டு வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசுவை தேடி வருகிறாள். எதுக்காக தெரியுமா? சுகத்துக்காக. அவ எவ்வளவு நெருங்கினாலோ, நீங்க அந்த சாப்டர் படிச்சீங்கன்னா தெரியும், நெருங்கி அவரை தொட்டுட்டா. தொட்டதும் அவளுக்கு என்ன கிடைக்குது? சுகம் கிடைக்குது. சுகம் கிடைச்சதும் ஒவ்வொரு ஸ்டெப்பா பின்னாடி போறா. இயேசு நிற்கிறார். இயேசு நின்னு திரும்பி பார்த்து, என்னை தொட்டது யார் அப்படி கேட்டதும் இவன் எங்க இருந்து வரா? கூட்டத்துக்குள்ள இருந்து வரா. அப்ப இயேசு கேட்கலன்னா அப்படியே போயிருப்பா. வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. நாங்கெல்லாம் அப்படிதான் பிரதர். நாங்க வர்றதும் தெரியாது, போறதும் தெரியாது. அது எப்படி? நாங்க வரதே கிடையாது, வந்ததும் தெரியாது, போனது. இயேசு நிற்கிறார். அப்போ அவளுக்கு என்ன தேவை அப்படின்னு, அதான் என்ன தேடுகிறீர்கள்? இங்கே இந்த சீஷர்கள் கேட்கிறார்கள், ரபி நீர் எங்கே தங்கி இருக்கிறீர்? அதான் உங்க கூட இருக்கணும். என்ன ஆசை ஒன்னே நின் കൂടെ പാർക്കേണം, എൻ ജീവനാളെല്ലാം നിന്നെ കാണേണം, എൻ യേശുവേ എൻ പ്രിയനേ നിന്മാർവിൽ ഞാൻ ചാരുന്നപ്പാ, നിൻ കൈകളെന്നെ പുണരുന്നല്ലോ, ഒഴുകുന്നു നിൻ സ്നേഹമെന്നിൽ, നീ മാത്രമേ എൻ്റെ ദൈവം എന്നും എന്നും എൻ്റെ. யாரை தேடு? ஆண்டவர் உங்களை தான்ப்பா, வேற யார் ஆண்டவரை தேடுவோம்? என்ன தேடுகிறீர்கள்? நீர் எங்க இருக்கிறீர்? உம்மோடு கூட இருக்கணும், உங்க கூட இருக்கணும், உம்மோடு இருக்கணும். இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும், மகிமையில்
சாய்ந்தால் போ.
அதாவது சுகத்துக்காக வர்றவங்களுக்கு சுகத்தை கொடுத்து விடுவார். ஆமே, அற்புதத்துக்காக வர்றவங்களுக்கு அற்புதத்தை கொடுத்து விடுவார். ஆனா எங்கே தங்கி இருக்கிறீர் கேட்கிறாங்க பாருங்க, அவங்கள கூட்டிட்டு போறார். அடுத்த வசனத்தை பாருங்கள், முப்பத்தி ஒன்பதாவது வசனம்.
அவர் வந்து பாருங்கள் என்றார்.
அவர் அற்புதம், சுகம், மற்ற இம்மைக்குரிய காரியங்களை கேட்ட ஒருத்தருக்கு இப்படி சொல்ல மாட்டார், வந்து பாருங்கள் என்று. அவர் எப்படி சொல்வார் தெரியுமா? சமாதானத்தோட போ, சமாதானத்தோட போ. ஆனா இவங்கள்ட்ட சொல்றாரு வா.
வந்து பாருங்கள்,
ஆமே. ஒரு கூட்டத்தை பார்த்து சொல்றாரு போ, இன்னொரு கூட்டத்தை பார்த்து சொல்றாரு வா. நம்மளை பார்த்து என்ன சொல்லணும்? வந்து பாரா, டோன் மாறிட்டாலே முடிஞ்சு. ஆமே. நம்மை பார்த்து என்ன சொல்லணும்? நம்ம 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 ஆண்டவரே, ஆண்டவரே, நீ சமாதானத்தோட போ, நீ சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்க, ஓ இது கேட்டா போதும்பா, இது கேட்டா போதும். ஆமே. ஆனா ஒரு சின்ன கூட்டத்தை பார்த்து அவர்கள் வந்து அவர் தங்கி இருக்கிற இடத்தை கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள்.
வந்து கண் தங்கினார்கள்.
ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்த விரும்புகிறார். ஆமே. நம்ம நம்முடைய நம்முடைய ஆசையெல்லாம் என்ன? அப்போ எனக்கு சுகம், பலம் அதெல்லாம் தேவை. ஆனா அதை மட்டும்தான் நான் இயேசுகிட்ட தேடுவேன்னா அது எனக்கு தந்துட்டு சொல்லுவார், கிளம்பு போ அப்படிம்பார். ஆண்டவரே, நீங்க என்ன பார்த்து போன்னு சொல்லக்கூடாதப்பா, வா. யோவான் ஒரு சத்தம் கேட்கிறான். என்ன சத்தம் தெரியுமா? இங்கே ஏறி வா. என்ன சத்தம்! பரலோகம் திறக்கப்படுகிறது. வெளிப்படுத்தல் நாலு ஒன்று, பரலோகம் திறக்கப்படுகிறது. ஆமென். இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்கால சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது இங்கே ஏறி வா.
ஏறு
இந்த பூமியிலே உபத்திரவ காலம் துவங்குவதற்கு முன்னே சபை கேட்க வேண்டிய சத்தம் இது.
ஆமென். இதன் பிறகுதான் உபத்திரவ காலத்தை குறித்து கர்த்தர் அங்கு வெளிப்படுத்துகிறதை பார்க்க முடியும். எக்காளங்கள் ஊதப்படுகிறது, கலசங்கள் ஊற்றப்படுகிறது, தேசத்திலே மகா கொடிய காரியம். ஆனால் இவைகள் எல்லாம் சம்பவிப்பதற்கு முன்னதே திருஷ்டாந்தமாய் கர்த்தர் யோவானுக்கு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? பரலோகம் திறக்கப்படும், சபை எடுத்துக்கொள்ளப்படும். இந்த சத்தத்தை எல்லாரும் கேட்க மாட்டாங்க. எல்லாரும் கேட்கிற சத்தம் என்ன சத்தம் தெரியுமா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்கிற சத்தம் எல்லாருக்கும் தொனிக்கப்படுகிற சத்தம். ஆனால் இங்கே ஏறி வா என்கிற சத்தம் சபைக்கு மட்டும். ஏன் யோவான் காதுல இது கேக்குதுன்னா, யோவான் தான் அந்த சத்தத்தை பார்க்க விரும்புகிறவன். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம் பன்னிரண்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்காள சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன்.
ம்.
அப்பொழுது என்னுடைய பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன். திரும்பின போது ஏழு பொன் குத்து விளக்குகளையும் அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து அவருடைய சிரசும் மயிரும் வெளிச்சம் சுத்தம்
ம். அடுத்த அடுத்த வசனத்தை வாசிங்க. சத்தத்தை பத்து கடைசி சத்தத்தை கேட்டேன். பன்னிரண்டு சத்தத்தை பார்க்க திரும்பினேன்.
பார்க்க திரும்பினேன்.
இதுதான் தேடல். ஆமா, எனக்கு கேட்டா போதும் இல்ல, என்னோட பேசுகிறவரை நான் பார்க்கணும். அவன் பார்க்க திரும்புகிறான், சத்தத்தை பார்க்க திரும்புகிறான். சத்தம் எங்கிருந்து வருகிறது என்றல்ல, சத்தத்தை பார்க்கணும். சத்தம்னா ஆமா, வார்த்தைய எனக்கு இந்த வேர்டை பார்க்கணும். வார்த்தை யாரு? அவனே சொல்லுகிறான், ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களால் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளால் தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தை. அந்த வார்த்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவனுக்கு அந்த சத்தம் கேட்டதும் தெரிஞ்சிட்டு அப்பாதான் அவன் உடனே பார்க்க திரும்புகிறான். இந்த தேடலை உடையவனுக்கு ஒரு நாளில் சத்தம் கேட்கும். அவனுடைய ஓட்டம் முடிகிற டைம் அல்லது கர்த்தருடைய வருகை டைம். என்ன சத்தம் தெரியுமா? இங்கே ஏறி வா. ஓ Jesus, இந்த சத்தம் மட்டும் நான் கேட்கலடா ஆண்டவரே, அதுக்கு முன்னாடி கேட்ட அத்தனை சத்தத்தினால எனக்கு இன்னும் எதை கேட்க விரும்புறோம்? நீ சமாதானத்தோடு போ அப்படின்னு கேட்க விரும்புறோமா? வா அப்படின்னு கேட்க விரும்புறோமா? உள்ளே அழைத்து செல்லும் உம் பிரசனத்தால் நிரப்பிடும். கைகளை உயர்த்தி உந்தன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே என்னை அழைத்து செல்லோ உந்தன் மகா ஆமென் என்னை இழுத்து செல்லோ உம் பரிசுத்த ஓ என்னை கழுவிடு உம் பரிசுத்த என்னை தூய்மையாக்குங்க ராஜா. விரும்புறவங்க கைகளை உயர்த்தி உள்ளே உள்ளே அழைத்து விட்டுறாதீங்க அப்பா. ஆமென். உம் பிரசன்னத்தால். ஹல்லேலூயா.